இனிய தமிழ் அமுது நேயர்களே அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய நம்முடைய தலைப்பு தேனுகாசுர வதம். தேனுகாசுர வதம் என்ற தலைப்பிலே பார்க்க போனால், ஒரு ஆறு வயது ஆகிவிட்டார்கள் பலராமனும் கிருஷ்ணரும். அவர்கள் அந்த மாடுகளையெல்லாம் அழைத்து சென்று அவைகளெல்லாம் காட்டுப்பகுதியிலே மேய விட்டு பின் அழைத்து வந்து அந்த பிருந்தாவனத்திலே அவர்கள் அதன் இருப்பிடத்திலே கொண்டு போய் வைத்தார்கள். அந்த அளவிற்கு அவருக்கு நல்ல வயது, ஆறு வயது ஆகிவிட்டது. இப்படி அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிற நேரத்திலே களைப்படைந்தால் சிறிது நேரம் கிருஷ்ணர் பலராமன் மடியிலும், சில சமயத்தில் பலராமன் கிருஷ்ணர் மடியிலும் அவர்கள் இருவரும் ஓய்வு எடுத்துக் கொள்வார்கள். இவ்வாறு சென்று கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையிலே ஒரு தினம் அவர்கள் மாடுகளெல்லாம் அழைத்து கொண்டு பசுக்களை எல்லாம் அழைத்து கொண்டு காட்டுப்பகுதி சென்ற பொழுது அவர் நண்பர்களெல்லாம் சொன்னார்கள், இதில் பக்கத்திலே ஒரு பனங்காடு இருக்கிறது. அந்த பனங்காட்டிலே இருக்கிற அந்த பனங்காய்களையும் பனம் பழங்களையும் எடுத்து சாப்பிட்டால் மிகவும் ருசியாக இருக்கும் என்று சொன்னார்கள். அப்பொழுது நாம் அங்கே செல்லலாம் என்று கிருஷ்ணர் கூறிய பொழுது அந்த நண்பர்களெல்லாம் சொன்னார்கள், அங்கே ஒரு அசுரன் இருக்கிறான். அந்த அசுரன் வந்து போனவர்களெல்லாம் துன்புறுத்துகிறான், உயிரையே கூட சில சமயத்திலே எடுத்துக்கொள்கிறான். எனவே அந்த தேனுகாசுரன் என்ற அசுரன் இருக்கிறதுக்கு போவது ஆபத்து, வேண்டாம் என்று சொன்னார்கள். ஆனால் கிருஷ்ணனும் பலராமனும் கேட்கவில்லை. இந்த நண்பர்களெல்லாம் அழைத்து கொண்டு அங்கே போனார்கள். பலராமன் என்ன செய்தான், அந்த பனைமரத்தை எல்லாம் ஆட்டினான். அதிலே அங்கிருந்து நிறைய பணம் பழம் கீழே விழுக ஆரம்பித்தது. அந்த சத்தத்தை கேட்டு இந்த பகுதியிலே யார் இங்கே வந்திருக்கிறார் என்று தேனாகாசுரன் ஐயம் கொண்டு அங்கே வந்து பார்த்தால் இவர் இருவரும் இருக்கிறார்கள். அவன் வந்து கழுதை ரூபத்திலே அவன் அங்கே வந்திருக்கிறான். எனவே அந்த சமயத்தில் பார்த்தவர்கள் இருவரும் பயப்படவில்லை. அந்த கழுதையுடைய பின்புற கால்கள் இரண்டு கால்களையும் பிடித்து சுற்றி தூக்கி விசிறி எறிந்தான் அந்த பலராமன். அவனே பலராமன். எனவே மேலே எழுப்பி போய் கீழே வந்து விழுந்தது. அந்த அசுரன் கீழே விழுந்து உயிர் விட்டான். தேனுகாசுரன் போனவன் அடுத்தது அவனுக்கு உற்றம் சுற்றமாக இருக்கிற அசுரர்களெல்லாம் ஓடி வந்தார்கள். ஓடி வந்தவர்களையெல்லாம் கிருஷ்ணர் பிடித்து அதே மாதிரி பலராமர் மாதிரியே தூக்கி விசிறி எறிந்தார். அனைத்து அசுரர்களும் அங்கே மாண்டு போனார்கள். அங்கே மேலே இருக்கிற தேவர்களெல்லாம் பூமாரி பொழிந்தார்கள். இந்த நண்பர்களுக்கும் அங்கிருந்த ஒரு பயம் விட்டு போயிட்டது. இவ்வாறு தேனுகாசுரனுடைய வதம் முடிந்தது. நன்றி, வணக்கம்.